வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். 2024ஆம் வருடத்தை நம்ம வந்து வெற்றிகரமாக முடித்து எப்படா 2025 வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எஸ் இதோ வந்துடுச்சு. உங்கள் அத்தனை பேருக்கும் wish you very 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 happy new year 2025. இந்த 2025 ஒரு புது வருஷம் பிறக்குதுனாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அது அந்த ராசி பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் எல்லா கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்க போகுது. தினம் தினமாக பயிற்சியாகிற சந்திரன்லேருந்து 3 வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற சனியும், மாதம் மாதம் பயிற்சியாகிற சூரியன், புதன், சுக்கிரனும் செவ்வாயும், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற குருவும், 1.5 வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற ராகு கேதுக்கள் அப்படின்னு அத்தனை கிரகங்களுடைய பயிற்சியும் இந்த வருஷம் இருக்குது. ஸோ ஒரு கிரகம் மூவ் ஆனாலே நமக்கு மாற்றங்கள் இருக்கும். 9 கிரகமும் மூவ் ஆகும்போது எவ்வளோ மாற்றங்கள் நமக்கு இந்த வருஷம் இருக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் அதை தனித்தனியாக பார்த்துருவோம். இந்த வரப்போகிற இந்த மார்ச் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து ஒரு 5 கிரகங்கள் கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கை இருக்க போகுது. அதில் முக்கூட்டு கிரகங்களுடைய சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோடு ராகுவும் சனியும் சேர்ந்து அங்கே இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மார்ச் மிட் ஆஃப் மார்ச்லேருந்து ஏப்ரல் மிட் வரைக்கும். ஸோ அது பிறகு தான் வந்து ராகு மெதுவாக நகர்ந்து கும்பத்துக்குள்ளார வருவார். ஸோ சனி அதுக்குள்ளார வந்து மார்ச்சோட எண்ட்லேயே வந்து அவர் அங்கே பயிற்சி ஆகிடுறாரு, மீனத்துக்குள்ளே போயிடுறாரு. ஸோ இந்த முக்கூட்டு கிரகங்கள், இந்த 5 கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கையும் நிறைய பேருக்கு ஜாப் வைஸ்லலாம் கெரியர் வைஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டுட்டு வரப்போகுது. சில பேருக்கு வந்து வேலையை விட்டுட்டு தொழிலெலாம் ஆரம்பிக்கலாங்கிற மாதிரியெல்லாம் கூட எண்ணங்கள் இருக்கும். ஸோ வாங்க, யார் யாருக்கு என்னென்ன இருக்க போகுது, யாருடைய வாழ்க்கையில் எப்படியான மாற்றங்கள் நடக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோவை பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி லக்னம் முன்னாடியே சொல்கிற மாதிரி ரெண்டுக்கும் சேர்த்து உங்களுடைய பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ that இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மட்டும் நல்லா இருக்குது, லக்னத்துக்கும் நல்லா இருக்குன்னா சூப்பர். ராசியில் நல்லா இல்லை லக்னத்துக்கு நல்லா இருந்ததுன்னா ஓகே, ஒரு மாதிரி ஆவரேஜாக போயிடும். ரெண்டுக்குமே நல்லா இல்லையா அப்படியா அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதக தசாபுத்தியும் சேர்த்து பார்த்து பலன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான தனித்தனியான புத்தாண்டு ராசி பலன்கள். கும்பராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? ஜென்மச்சனி விலகுது. ஸோ அவர் வந்து பாதச்சனியாக வந்து ஷிஃப்ட் ஆகுறாரு. மார்ச் மாதம் 29ஆம் தேதியே வந்து உங்களுடைய ராசியிலிருந்து சனி ரெண்டாவது இடத்திற்கு, அதாவது மீனத்திற்கு பயிற்சி ஆகிறார். ஸோ உங்கள் சந்திரன், உங்கள் ராசியில் தானே சந்திரன், சந்திரன் மேலே சனி இருந்து அவர் அப்படியே மூவ் ஆகும்போது உங்கள் மேலே உங்கள் தலையில் போட்டு உங்கள் மனசில் போட்டு சம்திங் அழுத்திக்கிட்டு இருந்த அந்த ஒரு அழுத்தம் அப்படி கொஞ்சம் தலை வந்து ஒரு மாதிரி பேர்டனாக, மனசு ஒரு மாதிரி கலக்கத்தோடு இருந்த அந்த டென்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அது இனிமேல் ஃபீல் பண்ண மாட்டீங்க.
ஸோ ஷூர் அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த பேர்டன் வந்து அடுத்த நீ கொஞ்சம் இறக்கி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் தான் இது. ஆனால் இந்த ரிலாக்ஸேஷனை ஃபுல்லாக அனுபவிக்க விடுறது மாதிரி இல்லாமல் இந்த ராகு வந்து திரும்ப வந்து ராசிக்குள்ளார நுழைகிறார். ஒரு சந்திரன் மேலே ஒரு ஒரு இருள் கிரகம் இருந்து அவர் வந்து என்னதான் ராசிநாதன் ஆனாலும் சனி அவருடைய வைபை வந்து கொடுத்துருப்பார். ஒரு ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு கொடுத்துட்டே இருந்திருப்பார். ஒரு விஷயத்தை வச்சு ஏதாவது எந்த விஷயத்துக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்காம அவர் எதுவுமே பண்ண மாட்டார். ஸோ அந்த குறைஞ்சாலும் அடுத்து வர்ற ராகு வந்து ஒரு இன்னொரு ஒரு ஃபுல்லாக அதை வந்து ஃபீல் பண்ண விடாத மாதிரி ஒரு பயத்தையோ ஒரு இதையோ அப்போ வந்து ஒரு என்னடா இது அடுத்து என்ன பண்ண போகிறோம் எப்படி இருக்குது போதுங்கிற ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் ஒரு கேள்விக்குறியாக கொடுப்பார். பட் அதை வந்து அதை தெளிவுபடுத்துறத, அந்த கேள்விக்குறிக்கான ஆன்சர், அந்த மன பயத்துக்கான ஆன்சர் உங்களுக்கு யார்கிட்ட இருந்து கிடைக்கும்னா 5ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு பயிற்சி ஆகும்போது உங்களுடைய ஏதாவது ஒரு உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், பெரிய குருமார்கள், வயதில் பெரியவர்கள், உங்களுடைய குடும்பத்திலேயே வயதானவர்கள், இல்லை நீங்கள் மதிக்கிற சொசைட்டியில் நீங்கள் மதிக்கிற அல்லது உங்களுக்கு வந்து ஒரு அவங்க உங்களுக்கு ஒரு பரிச்சயமான நபராக உங்களுடைய வாத்தியாராக கூட இருக்கலாம், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்களாக கூட இருக்கலாம், அல்லது யாரோ ஒரு ஃப்ரெண்டோட அப்பாவாக கூட இருக்கலாம். நீங்கள் மதிக்கக்கூடிய ஒரு வயதான மனிதர்கள் அவர்கள் மூலமாக கிடைக்கிற சில அட்வைஸ் வந்து அது வந்து உங்களுக்கு இந்த பயத்தை போக்குவதாக அமையும். ஸோ அதனால் இந்த 5ஆம் இடத்திற்கு வந்து குரு மே மாதம் 14ஆம் தேதி பயிற்சி ஆவார். அங்கேருந்து அப்படியே அக்டோபர் வரைக்கும் அங்கே இருந்துட்டு திரும்ப அக்டோபர்லேருந்து கடகத்தில் போய் உச்சமாவார் 6ஆம் இடத்துக்கு. அந்த உச்சமாகிற அக்டோபர் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அக்டோபர்லேருந்து நவம்பர் டிசம்பர் அங்கே ஒரு 2-3 மாதம் அங்கே இருந்து பார்த்து திரும்ப வந்து அகைன் இதுக்கே வருவார், மிதுனத்துக்கே வருவார் 5ஆம் இடத்துக்கு. அப்போ இந்த இடைப்பட்ட காலங்களில் நீங்கள் அந்த அட்வைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கேள்விக்கு பதில், உங்களுடைய மன பயத்திற்கு ஒரு ஆறுதல், இதெல்லாமே அமையும், கிடைக்கும். அப்படி எனக்கு யாரும் இல்லை, வயசானவங்களோ பெரியவங்களோ எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு யாரும் இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் எந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா உங்களுக்கு வந்து நிம்மதி கிடைக்கும், அந்த கோவிலுக்கு போய் கூட கும்பிடலாம். எந்த புத்தகத்தை ரீட் பண்ணால் நிறைய சாமி புத்தகங்களும் இருக்குது. அதை தவிர நிறைய வாழ்க்கையில் மோட்டிவேஷன் புத்தகங்கள் கூட இருக்குது. ஸோ எந்த புத்தகத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் அந்த புத்தகத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நீங்கள் உங்களுடைய மனத்துக்கு நீங்கள் கேட்குற குழப்பத்திற்கு ஒரு ஆறுதலோ ஒரு விடையோ அதில் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்ட புத்தகங்களை படிங்க, மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் கேளுங்க. உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்குற மனுஷங்கள் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசுங்க. ஸோ அது நல்ல நண்பர்களாக கூட இருக்கலாம். ஆக குரு அந்த மாதிரியான வேலைகளை வந்து அந்த 5ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கொடுப்பார். ஈவன் ராகுவுக்கு வந்து அந்த ராகு உங்களுடைய லக்னத்திற்கு ராசிக்கு வந்து குருவோட பார்வையில் வரும்போது வேற்று மதத்தினர் மூலமாக கூட உங்களுக்கு அந்த உபதேசம் கிடைக்கும். சரியா? அவர் நண்பராகவும் இருக்கலாம் அல்லது வயதானவர்களாகவும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வேற்று மதத்தினராக அவர்களுடைய இது மூலமாக கூட கிடைக்கும். சிலருக்கு தாத்தா பாட்டி உறவுகளாகவும் கூட இருக்கும். ஸோ இவர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த மனக்கலக்கம்ங்கிறது நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு பிறகு இந்த குரு இடையில வந்து 6ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அவர் 6ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறப்போ உங்களுக்கு ஏதாவது வேலை, நீங்கள் வேலை தேடிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது வேலையில் வந்து உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, நல்ல வேலையாக. ஏன்னா குரு வந்து தனாதிபதியாகி அவர் வந்து 6ஆம் இடத்துல உச்சமாகும்போது ஒரு நல்ல இன்கமில் ஒரு வேலை ஒன்று கிடைக்கணும். அதுவே அது பட் 2ஆம் இட தனஸ்தானத்தில் சனி இருக்கே, அது என்ன பண்ணுன்னா அந்த நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் கிடைக்கிறத கொஞ்சம் இந்த சனி வந்து அந்த இடத்துல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண வைப்பார். ஃபஸ்ட்டு திங். இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாருன்னா அதை வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த 2ஆம் இடத்துல இருக்க சனி வந்ததும் உங்களுக்கு அந்த கமிட்மெண்ட்டுக்கே செலவு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு செலவையும் சேர்த்து கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி இந்த 2ஆம் இடத்து உங்களுடைய பாத சனி வந்து இப்படி வந்து நிறைய செலவுகளை குடும்பத்திற்காக இது மாதிரிலாம் செலவு பண்ண வைக்கும். பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாத பட்சத்தில் குடும்ப உறவுகளுக்குள்ளர சில காட்டமான பேச்சுவார்த்தைகள், சில சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு வேறு கேது போகுது. அங்கே வாழ்க்கை துணையோட விட கொஞ்சம் ஒரு பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஒரு அப்பப்போ வந்து அவங்களும் அவங்க அந்த அவர்களோட சில பிரிவுகளையோ சில கருத்து வேற்றுமைகளையோ சில பிரச்சனைகளையோ கொடுத்து அது வந்து ஒரு பிடிப்பு இல்லாத மாதிரி ஒரு பாண்டிங்கை வந்து இது பண்ணி விட்டுட்டோம். பெரிய என்ன சொல்கிறது, ஒரு அந்யோன்ய குறைச்சல் அப்படிங்கிறத வந்து வாழ்க்கை துணையோடு அது ஒன்று உண்டு பண்ணும். அதுக்கு வந்து 2ஆம் இடத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி சனியும் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அந்த குடும்பம் நீங்கள் பேசும்போது கொஞ்சம் ரொம்ப நிதானமாக இந்த பேசலாமா வேண்டாமான்னு ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து பேசுங்க. நீங்கள் உங்களோட பேச்சே வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டுட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கும் பேச்சில் அதை கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் சில அதில் வந்து இதுதான் நம்மளுடைய சம்பளம், இந்த சம்பளத்துக்கு இவ்வளோ தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்ஜெட், ஒரு பிளான் பண்ணி அந்த பிளானில் நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கும்போது இதில் வந்து பெரிய எந்த ப்ராப்ளமும் இல்லை. புதுசாக நீங்கள் அதில் வந்து ஏதாவது புதுசாக ஆட் பண்ணுறீங்க, உங்களுடைய உங்கள் கையில் இவ்வளோ இருக்குது, அதில் வந்துட்டு இதுதான் உங்களோட யூஸ்வல் இது, அதுலேயே ஸ்மூத்தாக போயிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை, பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை, ஸ்மூத்தாக கூட கடந்துடலாம். புதுசாக நீங்கள் ஏதாவது ஆடப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ரிஸ்க், அது வந்து உங்களுக்கு ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் செலவு பண்ணுறதோ, புதுசாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதோ, புதுசாக ஒரு தொழிலில் ரிஸ்க் எடுக்கிறதோ அது வந்து இந்த இப்போதைக்கு வேண்டாம். ஸோ அது இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியும் வந்து மூவ் ஆகணும். ஏன்னா இந்த ராகுல ராசிக்கு வந்திருக்க ராகு வந்து பல கற்பனைகளை பண்ண வைப்பார். எங்கள் ஏற்கனவே எங்கள் சந்திரன் இருக்குல்ல, மனசுல வந்து அந்த ஆசை இந்த ஆசைன்னு எல்லாத்தையும் பெருசாக வந்து அதான் ஜென்மச்சனி விலகிடுச்சு, நம்ம அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு பெருசாக வந்து நிறைய பிளான்லாம் போட வைப்பார். அப்புறம் பிளான் போட வச்சுட்டு அது நடக்குமோ இல்லையோங்கிற ஒரு பயத்தையும் ஏற்படுத்துவார். ஸோ இந்த மாதிரி பல ஒன்று பெருசாக பிளான் பண்ண வச்சு உங்களை கொண்டு போய் சிக்க வச்சு அது வந்து ஒரு கஷ்டத்தை கொண்டு வந்து வச்சு அப்படியும் கொண்டுட்டு வந்துடும். ஸோ அதனால் பெரிய பெரிய பிளான் எதுவும் பண்ணிடாதீங்க. இந்த ராகு எல்லாத்தையுமே பிரம்மாண்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிரம்மாண்டப்படுத்திட்டு அப்புறம் வந்து மனசில் இருக்கிற ஒரு பயத்தையும் பிரம்மாண்டமாக்கி விட்டுடும். ஐயோ இப்படி பண்ணிட்டோமே, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டோமே, நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்க் கொண்டுட்டு வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் உங்களை வந்து ஒரு கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்பப்போ ஒரு யாராவது ஒருத்தர் உங்களை கைட் பண்ணுற ஒருத்தர், அது யாரோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு கைடன்ஸ் வாங்கிக்கோங்க அடிக்கடி. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. பிறகு வந்து பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சை கேட்பாங்க இது இப்போது. ஸோ பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து பெருமையும் கௌரவமும் கூடும். இப்போ நீங்கள் வயதானவராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு வந்து சில ஆதாயம், சில வந்து என்ன சொல்கிறது, அவங்களால ஒரு பொருளாதார பெனிஃபிட். நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு இப்போ வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவர்களால் லாபம், இதெல்லாமும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்களே வந்து ஒரு பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப சின்ன பிள்ளைகளாக இருக்காங்கங்கும்போது இன்ஃபேக்ட் அந்த உங்கள் கணவன் மனைவிகளுக்கு இடையில தூது போகிறது கூட அந்த பிள்ளைகளாக கூட இப்போ இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி, பிள்ளைகளால் உங்களுக்கு கௌரவம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அடுத்தது ஏதாவது உங்களுக்கு ஹெல்த், இந்த என்ன ரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த சனி நாலாம் இடத்தை வந்து தனது மூன்றாம் பார்வையால் பார்க்கும்போது ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் அதிகமான அக்கறையும் தேவைப்படும். அது அப்பப்போ வந்து ஹெல்த்துக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ண வைக்கும். பிறகு வந்து அதுவும் இல்லாமல் ஏதாவது அதாவது மறைமுக உறுப்புகள், அடிவயிறு, இந்த யூரினரி ட்ராக்ட், அப்புறம் இந்த மாதிரி கால், அது பின்ன கணுக்கால் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது தொந்தரவுகள் அப்படிலாம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இந்த சனி இரண்டாம் இடத்துல இருக்க சனி அங்கெல்லாமும் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிறகு வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து சனி வந்து லாபஸ்தானத்தையும் பார்க்குது. ஸோ கொஞ்சம் இந்த லாபம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு தடைக்கு பிறகும் கிடைக்கும். ஸோ முழுசாக அப்படியே ஃபுல்லாக குரு பார்வை இருக்குது, அதனால கிடைக்கும். ஆனால் ஒரு தடைக்கு பிறகு கிடைக்கும். ரெண்டாம் அதிபதியாகி குருவுடைய பார்வை 11ஆம் இடத்தை பார்க்கும்போது தனம் லாபம் ரெண்டும் இருக்கணும். ஆனால் இந்த சனி ரெண்டாம் இடத்துலையே அமர்ந்திருக்கே, அதுவும் 11ஆம் இடத்தையும் பார்க்குதே. ஸோ அந்த ரெண்டு தனம் வர்ற தனமும் சரி, லாபமும் உங்கள் கையில் மிச்சம் நிற்கிறதும் சரி, ரெண்டு இடத்துலையுமே வந்து சனி பார்க்கறதுனால வர்றதுக்கேற்ற செலவும் இருக்கும். ஸோ அதனால் ஒரு மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை நீங்கள் சமாளிச்சிடலாம். பிளான் பண்ணலை, எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து வருது, எக்ஸ்ட்ரா செலவு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் குரு பார்வை இருக்குது லாபஸ்தானத்துக்கு அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி சமாளிச்சிடலாம். அதே டைமில் பாக்கியஸ்தானத்திற்கும் குரு பார்வை இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஆல்ரெடி கொஞ்சம் சேவிங்ஸோ இல்லை யாராவது ஹெல்ப் அப்படிங்கிற மூலமாக கூட இந்த சமாளிக்கக்கூடிய ஆண்டாகத்தான் அது இருக்கும். ஆக ஐந்தில் இருக்கிற குரு உங்களை வந்து மே மாதத்துக்கு பிறகு காப்பாற்றுவார். அவர் உச்சமே ஆனாலும் தனாதிபதி ஆறாம் இடத்தில் உச்சம் அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு நல்ல வேலையை கொடுத்து அதன் மூலமாக கொஞ்சம் ஒரு இன்கமையும் கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். பெரிய பிளான் இல்லாமல் ஒரு மாதிரி மைண்டையும் கொஞ்சம் காம் பண்ணி ஒரு தெளிவான ஒரு பிளானோட கொஞ்சம் குடும்ப உறவுகள்கிட்ட முக்கியமாக கணவன் மனைவி குடும்ப அவர்கள் கூட வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப எல்லாத்துக்குமே ஆர்ப்பாட்டம் பண்ணாமல், சண்டை போட்டுக்காமல், வாக்குவாதம் பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக தான் இருக்கும். ஆனால் கம்பேர்ட் டு 2024 கண்டிப்பாக 2025 ஒரு பெட்டரான ஆண்டாக தான் இருக்கும். சனி உங்கள் இதில் வந்து ஒரு நகர்ந்ததே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நிவாரணமாக ஒரு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ராகு வந்துருச்சுன்னு கவலைப்பட தேவையில்லை. குருவோட பார்வையில் தான் ராகு இருக்க போகிறாரு. உங்களுடைய மனசு ஆசைப்படுற அத்தனையும் செயலாக்காமல் எது நம்மளால் முடிஞ்சதோ, எது இவ்வளோ நாள் உங்களால் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதையே அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக போய் ஒரு விஷயத்தில் இறங்குறது தான் ரிஸ்க்காக இருக்கும். அது கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நீங்கள் புதுசாக அதை இறங்கலாம். அது இல்லாமல் இன்கேஸ் இது வந்து இப்போது உங்களுடைய லக்னம், இது வந்து ராசிக்கு தானே பலன், உங்களுடைய லக்னத்திற்கான பலன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து நன்றாக இருக்கிற பட்சத்தில் ஒருவேளை நீங்கள் ஒரு ரிஷப லக்னத்தில் இருக்கீங்க அல்லது கன்னி லக்னத்தில் இருக்கீங்க, ஸோ அது மகர லக்னத்தில் இருக்கீங்க. ஸோ உங்கள் லக்னத்துக்கு இப்போ வந்து ஒரு நல்ல பலன் இருக்குது இந்த கோச்சாரம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இதோட இம்பேக்ட் வந்து கொஞ்சம் வந்து குறையும். ஸோ அதனால் உங்கள் தசாபுக்தியும் உங்களோட லக்னத்துக்கும் அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அதுக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த புது முயற்சிகளில் நீங்கள் இறங்குறது, புது இன்வெஸ்ட்மெண்ட்டில் இறங்குறது எல்லாத்தையும் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. வயதானவர்களாக இருந்தாலும் நீங்களும் ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. முக்கியமாக மற்றவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் முடிவெடுங்க. தன்னிச்சையாக முடிவு மட்டும் இப்போ எடுக்காதீங்க. இந்த ராகு உங்கள் ராசியில் வந்திருக்க ராகு உங்களை எதுலையாவது ஒரு மாய வலைகளில் சிக்க வைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணும். ஸோ அதில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கனாலே போதும். இந்த 2025 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்தது உங்கள் ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன். இந்த ராசியோட நீங்கள் என்ன லக்னமோ அந்த லக்னத்துடைய ராசி பலனையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசி லக்னம் ரெண்டுமே நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இந்த நியூ இயரோடைய இது வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ப்ரெடிக்ஷன் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக வரும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மேஷ ராசியில் இருக்கீங்க, உங்களுடைய லக்னம் வந்து ஏன்னா மேஷத்திற்கு சனி ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் உங்களுடைய லக்னத்துக்கு வந்து வந்து இந்த சனி வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கார் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னமோ மிதுன லக்னமோ அல்லது வந்து துலாம் லக்னமோ, ஸோ இப்படி ஒரு நல்ல மகர லக்னமோ, இப்படி நல்ல ஒரு லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து சனி நல்ல ஒரு இடத்துல பயிற்சியாகி இருக்கும்போது இந்த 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 பலன், இந்த ஏழரை சனியோட இம்பேக்ட் வந்து ரொம்ப உங்களை அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு அது ரொம்ப கடினமாக ஃபீல் பண்ணாது. ஒரு 50% தான். ஸோ ராசி பாதி லக்னம் பாதி. ராசி 50%னா விதியும் மதியும், விதி பாதி மதி பாதிங்கிற மாதிரி உங்களுடைய ராசிங்கிறது உங்களுடைய மனம், மதி. ராசி தான் சந்திரன், ராசி மதி. உங்களுடைய விதிங்கிறது லக்னம். ஸோ விதி பாதி மதி பாதி அப்படிங்கும்போது உங்களுடைய லக்னத்திற்கு இந்த ராசி பலன் நன்றாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ராசிக்கான இந்த பலன் வந்து அது நெகட்டிவாகவே இருந்தால் கூட பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ராசியும் லக்னமும் ரெண்டும் ஒன்றாகி வர்றது அப்படிங்கும்போது அப்போ வந்து நல்லதாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும், கெட்டதாக இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தி செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான். அப்போது நீங்கள் ராசி, உங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் மேச ராசி மிதுன லக்னம்னா மேஷம் மிதுனம் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பலன் பார்த்துக்கோங்க. அந்த பலன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக நடக்கிறது போல் உங்களுக்கு தெரியும். இன்னும் கூட இன்னும் துல்லியமாக போகணும்னா அந்த ஒவ்வொரு இப்போது டிரான்சிட் ஆகிற கிரகங்கள் மேலே உங்களுடைய உங்களோட பிறந்த ஜாதகத்தில் மிதுனத்தில் வந்து இப்போ குரு வந்து கோச்சாரத்தில் போக போகிறாரு. ஆல்ரெடி மிதுனத்தில் உங்களுக்கு பிறந்த காலத்தில் ராகு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ராகு மேலே குரு போகும்போது வர்ற இம்பேக்ட் அந்த மாதிரியும் அது இன்னும் கொஞ்சம் துல்லிய பலன்களில் இன்னுமே போகும். ஸோ பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுக்தி என்ன நடக்குது, என்ன கிரகம் அந்த இடத்துட்டு அமர்ந்திருக்கு, மீனத்தில் வந்து சனி மாற போகிறாரு, மீனத்துக்கு போக போகிறாரு அப்படிங்கும்போது இப்போது ஆல்ரெடி மீனத்தில் உங்களுக்கு என்ன கிரகம் அங்கே பிறந்த ஜாதகத்தில் இருக்குது, ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணியும் அது சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது உங்களுடைய பிறந்த ஜாதக சார்ட்டு தெரிஞ்சிருந்ததுன்னா பார்க்கலாம். அல்லது உங்களுடைய தசா புத்தியை மட்டும் என்ன தசா என்ன புத்தி நடக்குது அது என்ன அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா it's okay. இது கோச்சாரத்தில் இதெல்லாம் நடக்க போகுதுங்கும்போது நீங்களே உங்கள் இந்த இயர் என்னென்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்குங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கே வந்து தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ இப்படி தான் இருக்க போகுது. ஓகேங்க, நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலனை எவ்ரி இயர் போட்டுட்ருப்போம், ஒவ்வொரு மாதமும் போடுறோம். நீங்கள் தவறாமல் செக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.